ஒரு காலத்துல ஒரு குடும்பத்துல ஏழு ஆண் பிள்ளைகளுக்கு அப்புறமா எட்டாவதா ஒரு பொண்ணு பிறக்கிறா. அவதான் நம்ம மாடத்தி. அவளோட கணவன் கடல் கடந்து வாணிகம் செய்ய போயிட்டாரு. அதனால மாடத்தி தன்னோட அண்ணன் வீட்டுக்கு வர்றா. ஒரு நாள் தன்னோட பிள்ளைகளை திருவிழாவுக்கு கூட்டிட்டு போறா. அங்க ராட்டினத்துல இருந்து தன்னோட மகளை இறக்கி விட்ட ஒருத்தர்கிட்ட சும்மா ரெண்டு வார்த்தை பேசினா பாரு, அதுதான் அவ வாழ்க்கையையே மாத்திடுச்சு. ஊர்ல இருந்த சில வஞ்சகர்கள் இந்த சின்ன விஷயத்த ஊதி பெருசாகி ஊர் பஞ்சாயத்துல அவளை பத்தி நஞ்சு கலந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணன்கள் என்ன பண்ணாங்க தெரியுமா? தங்கச்சி மேல கலங்கம் வந்துருச்சுன்னு நம்பி அவளை ஆணவ கொலை செய்ய முடிவெடுத்தாங்க. சுள்ளி பொறுக்க கூட்டிட்டு போய் உதிரம் கொட்ட கொட்ட அவளோட தலைய கொய்துட்டாங்க. மாடத்தி கதறி அழுதா. ஊரார் வாயை நம்பினீர்களே, கூட பிறந்த தங்கையை நம்பாமல் போனீர்களே, ஏழு பேர் இருந்தும் ஒருவருக்கு கூடவா என் மேல பாசம் இல்லாமல் போனதுன்னு மண்ணை வாரி இறைச்சிட்டு அதே இடத்துல உயிர் விட்டா. ஆனா அவ சாகல, அதே இடத்துல குலதெய்வமா நின்னு அருள் பாலிக்கிறா. அவதான் நம்ம பன்னம்பாறை மாடத்தி அம்மன்.